அண்மை செய்தி. கடலூரில் கஞ்சா வியாபாரி துப்பாக்கியால் சுட்டுப்பிடிக்கப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நாகமுத்து வழங்க கேட்கலாம். நாகமுத்து, தலைமறைவாக இந்த கஞ்சா வியாபாரியை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்துள்ளனர். இந்த நிகழ்வு நடந்தது எப்படி? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக ராம்குமார், கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே இருக்கக்கூடிய வல்லம்படுகை என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் வந்து பாத்தீங்கன்னா மொசன். இவரது மகன் வந்து நவீன் என்பவர் கஞ்சா வழக்கு தொடர்பாக பல்வேறு குற்ற வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டு இது சம்பந்தமாக அந்த கஞ்சா வழக்குல அவர் தலைமறைவாக இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா நேற்று அவருடைய கும்பலை வந்து காவல்துறையினர் வந்து கைது செய்யறாங்க. இந்த நிலையில நவீன் வந்து தலைமறைவாக இருக்கிற இடம் ரகசியமாக கிடைக்கப்பட்டதை தொடர்ந்து அங்கு வந்து சிதம்பரம் அண்ணாமலை நகர் காவல் நிலைய ஆய்வாளர் அம்பேத்கர் மற்றும் ஐயப்பன் உள்ளிட்ட காவல்துறை சார்ந்த காவலர்கள் சென்ற நிலையில அவர் வந்து பாத்தீங்கன்னா மாரியப்பன் அந்த கோயில் தெருவுல தென்புறம் இருக்கக்கூடிய அந்த முட்புதர்ல மறைந்திருப்பது தெரிய வருது. அதை தொடர்ந்து காவலர் ஐயப்பன் வந்து முன்னோக்கி சென்ற நிலையில நவீன் வந்து அவர் மறைத்து வைத்திருந்த மற்றும் ஒரு கத்தியை எடுத்து ஐயப்பனை வந்து தாக்கியிருக்கார். இதனால வந்து பாத்தீங்கன்னா ஆய்வாளர் அம்பேத்கர் அவர்கள் வந்து அந்த கைது வந்து நவீனை வந்து எச்சரித்த நிலையிலும் அவர் தொடர்ந்து வந்து காவலரை ஐயப்பனை வந்து தாக்க முற்பட்டதை தொடர்ந்து குற்றவாளி நவீன் அவர்களை வந்து சுட்டு பிடித்திருக்கின்றனர். தற்போது வந்து பாத்தீங்கன்னா காயமடைந்த குற்றவாளி நவீன் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவக் கல்லூரியில சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் காவலர் ஐயப்பன் அவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவுல தொடர்ந்து சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. சிதம்பரத்துல வந்து கஞ்சா வழக்கில் தொடர்புடைய குற்றவாளியை காவல்துறையினர் சுட்டு பிடித்த சம்பவம் அங்கே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ராம்குமார்.
நாகமுத்து, தகவலுக்கு நன்றி.